சீரியல் அடுத்த வாரத்துக்கான ப்ரமோல பார்த்தீங்கன்னா யமுனாவும் கங்காவும் சேர்ந்துக்கிட்டு இந்த வீட்டை வித்தே ஆகணும், ஆனா அது காவேரிக்கு மட்டும் விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே உறுதியா இருக்கிறாங்க. கல்யாணி எவ்வளவோ சொல்லி புரிய வச்சு பாக்குறாங்க. ஆனா கங்காவும் யமுனாவும் ஒத்துக்காம இருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமா கோவப்பட்டு அந்த வீடு என் புருஷன் கட்டின வீடு, அதை விற்கிறதுக்கும் வாங்குறதுக்கும் எனக்கு தான் உரிமை இருக்கு, யார்கிட்ட விற்கணும்னு சொல்லிட்டு நான் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட்டு திட்டுறாங்க. இது விஷயத்துல நீங்க யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், அந்த வீட்டை நான் காவேரிக்கு தான் கொடுக்க போறேன்னு சொல்லிட்டு கல்யாணி ரொம்பவே உறுதியா சொல்றத பார்த்துட்டு கங்கா பயங்கரமா டென்ஷன் ஆறாங்க. கங்கா, எங்களோட சைன் இல்லாம நீ எப்படி விற்க போறேன்னு நாங்களும் பாக்குறோம், ஆனா இன்னைக்கு சொல்ற நானாவும் எக்காரணத்தை கொண்டு அந்த வீட்டை நாங்க காவேரிக்கு எழுதி கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ரொம்பவே உறுதியா சொல்லிடுறாங்க.
நானும்
இவங்க ரெண்டு பேரும் காவேரி ரொம்பவே வெறுத்து பேசுறதை கேட்டு கல்யாணி பயங்கரமா அழுகுறாங்க. வீடை விற்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுமே நடந்துகிட்டு இருக்கு.
அடுத்து
ஆனா காவேரி எக்காரணத்தை கொண்டு அந்த வீட்டை நம்ம கைமாறி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே உறுதியா இருக்கிறாங்க. அடுத்து அங்க உள்ளவங்க எல்லாருமே அந்த வீட்டை ரொம்ப ரொம்பவே கம்மியான விலைக்கு கேட்கறாங்க. அந்த விலையை கேட்டதுமே கங்காவும் யமுனாவும் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. காவேரி கேட்கிற விலையை விட இவங்க பாதி கூட கேட்க மாட்டேங்கிறாங்க, இவ்வளவு கம்மியா கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க.
என்னடி?
விலை ரொம்ப கம்மியா கேட்கறத பார்த்துட்டு கங்காவும் யமுனாவும் வேற வழி இல்லாம அந்த வீட்டை நாங்க காவேரிக்கு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. கல்யாணி காவேரி கிட்ட அப்பாவுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பவுமே இருக்கு, அதனால நீ எதுக்கும் கவலைப்படாத காவேரி, அந்த வீடு எப்பவுமே உனக்கு தான் வரும், அப்பாவுடைய ஆசீர்வாதம் உனக்கு உண்டு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டு காவேரி பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. ஒரு பக்கம் பசுபதி, இந்த வீடு கண்டிப்பா அந்த காவேரியுடைய கைக்கு போகக்கூடாது, அந்த காவேரி கைக்கு மட்டும் போகக்கூடாது, அது எப்படியாவது நம்ம தடுத்து அந்த வீட்டை நம்ம பேருக்கு மாத்தணும்னு சொல்லிட்டு பசுபதி அவங்க பயங்கரமா பிளான் பண்றாங்க.
அந்த வீடு.